வானிலை நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை ஆய்வறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஆறு மாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படும் வானிலை ஆய்வு அறிக்கை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பார்ப்போம். பதிவான மழை அளவு சென்டிமீட்டரில் சொல்கிறேன். மகாபலிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம் மகாபலிபுரம் ஐந்து சென்டிமீட்டர், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம், மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம், மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு, செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம், நீலகிரி மாவட்டம் பந்தலூர், நீலகிரி மாவட்டம் வின்ட்வர்த் எஸ்டேட், கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்காலா தலா நான்கு சென்டிமீட்டர், செங்கல்பட்டு மாவட்டம் மகாபலிபுரம் ஏடபிள்யூஎஸ், மயிலாடுதுறை சீர்காழி, கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம், தஞ்சாவூர் மாவட்டம் கீழ்கணைக்கட்டு, மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை, நீலகிரி மாவட்டம் பார்வூர், தேவாலா நீலகிரி, சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை, ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம், பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை, செம்பனார்கோவில் பொதுப்பணித்துறை மயிலாடுதுறை மாவட்டம், அரியலூர் மாவட்டம் அரியலூர் பிடிஓ, அரியலூர் மாவட்டம் அரியலூர் தாலுகா அலுவலகம், கடலூர் மாவட்டம் பெலந்துறை, மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ஏடபிள்யூஎஸ், கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஏஆர்ஜி, சிவகங்கை மாவட்டம் பயணியர் விடுதி சிவகங்கை, மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு ஏஆர்ஜே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி, கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம், நீலகிரி மாவட்டம் கூடலூர் பஜார், நீலகிரி மாவட்டம் மேல்கூடலூர், நீலகிரி மாவட்டம் செருமுள்ளி, கோயம்புத்தூர் மாவட்டம் சின்கோனா, கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பிஏபி, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் படகு குழாம், கடலூர் மாவட்டம் கேஎம் கோயில் தலா இரண்டு சென்டிமீட்டர். ஒரு சென்டிமீட்டருக்கு கீழே நிறைய மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. தமிழக வானிலை அறிக்கை கொள்ள போனால் இன்றைய மழைப்பொழிவை பார்த்தோம் அப்படின்னா தென் மாவட்டங்களில் தான் பெரும்பாலும் மழைப்பொழிவு காணப்படுகிறது. குறிப்பாக மதுரை மாவட்டத்தினுடைய மேலூர், வாடிப்பட்டி, நத்தம், கள்ளிக்குடி, வரிச்சியூர், திருபுவனம், சிவகங்கை மாவட்டம் திருபுவனம், மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி, தேவிப்பட்டினம், கீழக்கரை, முதுகுளத்தூர், வரவாணி, புதுக்கோட்டை மாவட்டம் தேவக்கோட்டை, காரைக்குடி, திருமயம், அரிமளம், அறந்தாங்கி, புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளில் இன்றைக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. அதே போல் நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம், கீழ்வேளூர், வேளாங்கண்ணி, வேதாரண்யம், தகட்டூர், திருத்துறைப்பூண்டி, கச்சனம் சுற்றுவட்டார பகுதி மற்றும் திருவாரூர் தலைநகர் பகுதி நகரப்பகுதிகளில் இன்றைக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு மேலும் திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடி, சூரியூர், இடுப்பூர், கீரனூர், செங்கிப்பட்டி, துறையூர், லால்குடி, பெட்டவாய்த்தலை, முசிறி சுற்றுவட்டார பகுதிகளில் மழை வாய்ப்பு தெரிகிறது. அதேபோல் திருச்சிராப்பள்ளி, திருச்சி மணப்பாறை தலைநகர் பகுதி நகரப்பகுதி திருச்சிராப்பள்ளி நகரப்பகுதிகளிலும் இன்றைக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. அதே போல் கும்பகோணம் சுற்றுவட்டார பகுதி, வலங்கைமான், குடவாசல், ஐயம்பேட்டை, தஞ்சாவூர், பெரம்பலூர் மாவட்டம் திட்டக்குடி, சின்னசேலம், ஆத்தூர், துறையூர், சேலம் மாவட்ட சுற்றுவட்டார பகுதி, எடப்பாடி, அந்தியூர், ஈரோடு மாவட்டம் அந்தியூர், திருப்பூர் மாவட்டம் முதூர், கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி, நாமக்கல் மாவட்ட சுற்றுவட்டார பகுதி ராசிபுரம், உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி, திருவண்ணாமலை மாவட்டம் திருந திருவண்ணாமலை தலைநகர் பகுதி, வேலூர் மாவட்டம் ஆம்பூர், குடியாத்தம், தருமபுரி மாவட்டம் அரூர், நெய்வேலி, மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு, லால்பேட்டை, ஜெயங்கொண்டம், அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், செந்துறை, பெரம்பலூர் மாவட்டம் களத்தூர், பெண்ணாடம், வேப்பூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்றைய மழைப்பொழிவு வாய்ப்பு தெரிகிறது. அதே போல நாளை ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை டெல்டா மாவட்ட கடலோர பகுதிகளில் இந்த மழைக்கு வாய்ப்பு தெரிகிறது. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா மதுராந்தகம், வந்தவாசி, உத்திரமேரூர், திண்டிவனம், மயிலம், விக்கிரவாண்டி, வளவனூர், புதுச்சேரி, பண்ருட்டி, கடலூர் கடலோர பகுதி, உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், நெய்வேலி, பெண்ணடம், செந்துறை, ஜெயங்கொண்டம், கூத்தங்குடி, மணல்மேடு, சீர்காழி, மயிலாடுதுறை, தரங்கம்பாடி, நன்னிலம், திருவாரூர், மன்னார்குடி, கும்பகோணம், ஐயம்பேட்டை, தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, மல்லிப்பட்டினம், திருத்துறைப்பூண்டி, கச்சனம், தகட்டூர், வேதாரண்யம், வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், நாகூர், தரங்கம்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் ஞாயிற்றுக்கிழமை நாளை அதிகாலை மழைப்பொழிவு தெரிகிறது. சற்று கனமழை பொழிவு வாய்ப்பாக தெரிகிறது. இதே போல நாளை மாலையும் மழைப்பொழிவு காத்து கொண்டிருக்கிறது. தென் மாவட்ட பகுதிகளாம் மதுரை மாவட்ட சுற்றுவட்டார பகுதி, சிவகங்கை மாவட்ட சுற்றுவட்டார பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட சுற்றுவட்டார பகுதி, பெரம்பலூர் மாவட்ட சுற்றுவட்டார பகுதிகள், சேலம், ஈரோடு, தருமபுரி, திருவண்ணாமலை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டத்தின் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழைப்பொழிவு வாய்ப்பு தெரிகிறது. நாளை மழைப்பொழிவு. இதே போல திங்கட்கிழமை காலை அதிகாலை டெல்டா மாவட்டங்களில் மீண்டும் மழைப்பொழிவு. ஜெயங்கொண்டம், அரக்கங்குடி, கும்பகோணம் சுற்றுவட்டார பகுதி, தஞ்சாவூர், மன்னார்குடி, நாகப்பட்டினம், காரைக்கால், சீர்காழி, கடலூர், புதுச்சேரி, திண்டிவனம், திருக்கோவிலூர், சின்னசேலம் இதெல்லாம் திங்கட்கிழமை அதிகாலை மழைப்பொழிவு வாய்ப்பு தெரிகிறது. அதே போல் திங்கட்கிழமை மாலையிலேயும் மழைப்பொழிவு. மீண்டும் தென் மாவட்டங்கள், மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் கடலோர பகுதி, திண்டுக்கல் மாவட்ட சுற்று வட்டார பகுதிகளிலும் மழைப்பொழிவு வாய்ப்பு தெரிகிறது. இதே போல நாளைய பொறுத்தவரை சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளில் கனமழை வாய்ப்பு தெரிகிறது. எப்போ அப்படின்னா திங்கட்கிழமை எட்டாம் தேதி மாலையில கனமழை பொழிவு வாய்ப்பு தெரிகிறது. அதன் போல எப்போதும் போல செவ்வாய்க்கிழமை காலை அதிகாலையில டெல்டா மாவட்ட கடலோர பகுதி, நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் மழைப்பொழிவு வாய்ப்பு செவ்வாய்க்கிழமை காலை அதிகாலை தெரிகிறது. அதே போல மாலை இரவு மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே இடிக்கு கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை இரவு மழைப்பொழிவை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு செவ்வாய்க்கிழமை மாலையில் கனமழைப்பொழிவு வாய்ப்பு தெரிகிறது. அதே போன்று புதன்கிழமை பத்தாம் தேதியும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், வடதமிழக உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில் புதன்கிழமை பத்தாம் தேதி கனமழை வாய்ப்பு தெரிகிறது. இதே போல பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று ஆகிய தேதிகளிலே நல்ல மழைப்பொழிவை தருவதற்காக ஆந்திர பிரதேசம் வருகை தரும் காற்று சுழற்சி ஒன்று. ஆந்திர பிரதேசத்துக்கு வருகை தரக்கூடிய காற்று சுழற்சியால் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு வந்து இந்த மாத செப்டம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு தெரிகிறது. வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.